இந்த இடத்துல கிழுவ மரங்கள் நிறையா இருக்குது. அதில் ஒரே ஒரு கிழுவ மரத்தில் மட்டும் நிறைய காய் பிடிச்சிருக்கு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. உயிர் வேலியாக வந்து இந்த கிழுவ மரம்லாம் வைப்பாங்க. இப்போல்லாம் எங்கே வேலிகளில் தான் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் பார்க்க முடியுது. பாருங்க, பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிழுவையோட காய்கள் மரம் ஃபுல்லாமே இருக்குது. இலைகள் அதிகமாக இல்லை, இதோட காய்கள் தான் அதிகமாக இருக்குது. காற்றுல எப்படி அப்படியே வந்து ஆடிட்டே இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. இங்கே வந்து கம்மியாக தான் இருக்குது. இதில் இருக்கிறதுலாம் இந்த கிழுவு மரத்தில் தான் அதிகமாக இருக்குது காய். நாங்கள் வந்த வேலை ஒன்று, ஆனால் பார்த்தது வேறு வேறு. பெரிய சப்பாத்தி கள்ளிப்பழம் ஒருத்தவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இந்த சைடே வர்றதில்ல. சரி ஏதாவது காய் பிஞ்சு இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு வந்து பார்த்தா அது இல்லை. லைட் லைட்டாக பிஞ்சு தான் விட்டுருக்கு, எந்த ஒரு பழமும் இல்லை.